که شنیدید، فضای غبارآلود استودیو.
ஹலோ கைஸ், இப்ப இங்க சில பேருக்கு என்ன நடந்துச்சுன்னே புரியாம இருக்கலாம். அதாவது இப்ப என்ன அட்டாக் நடந்துச்சு அப்படின்னா, ஈரானும் இஸ்ரேலும் தொடர்ந்து மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை உலகப்புறம் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட அதிகமா இருக்கு. சோ ஈரான் வந்து தொடர்ந்து வந்து இஸ்ரேலை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இஸ்ரேலா மிகப்பெரிய ஒரு பலமா பாக்குற, முதுகெலும்பா பாக்குற அயன் டோம். அந்த அயன் டோம் என்ன அப்படின்னா, எத்தனை ஏவுகணைகள் வந்தாலும் அது வானத்திலேயே பிளாஸ்ட் பண்ண வைக்கும் அந்த அயன் டோம். அதையே ஈரான் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமா இஸ்ரேல் வந்து பாக்குறாங்க. ஏன்டா நீ என்னவே அடிக்கிறியா, அப்ப நான் இருறா உன்னோட மொத்த கனெக்ஷனுமே க்ளோஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீங்க பார்த்த வீடியோ வந்து என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு நியூஸ் சேனல். அந்த நியூஸ் சேனல் வந்து ஈரானோட IRIB அப்படின்ற ஒரு பிராட்காஸ்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. சோ இப்படி நடந்துட்டு இருக்கிற நேரத்துல அந்த இடத்துலதான் நிறைய ராணுவ ரகசியங்கள்லாம் லீக் ஆகுது. அங்கதான் அதிகமா வந்து கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கு. சோ நான் அந்த இடத்தையே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்திலேயே திரும்ப இஸ்ரேல் துல்லியமா அந்த இடத்த அடிக்கிறாங்க. அடிச்ச அந்த வீடியோவை தான் இப்ப நீங்க பாத்தீங்க. சோ இந்த மாதிரி அவங்களோட மெயினா இருக்கிற அந்த கான்வர்சேஷன் நடக்கிற இடத்தவே பிளாஸ்ட் பண்ணனால இப்ப இஸ்ரேல் வந்து என்ன ஒரு பாதுகாப்பு அட்வான்ஸா என்ன இருக்காங்க அப்படின்னா, ஈரானை வந்து நம்ம இந்த இடத்துல அடிச்சிருக்கோம், அப்ப திரும்ப நம்மள இவன் இதே இடத்துல தான் அடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இஸ்ரேல்ல வேலை பார்த்து இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் எல்லாம் ஊழியர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, லீவ் கொடுத்து வீட்டுக்கு போங்க, இல்ல பாதி பேர்த்த நீங்க வேற இடத்துல போய் வேலை பாருங்க அப்படின்ற மாதிரி ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. சோ தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? ஈரான் வந்து நாங்க வந்து யுரேனியம் தயாரிக்க போறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. சோ இந்த யுரேனியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஹிரோஷிமா நாகசாகில போட்ட மாதிரி மிகப்பெரிய ஒரு அணுசக்தி வாய்ந்த ஒரு பலமான ஒரு அணு ஆயுதங்களை இந்த யுரேனியம் மூலம் தயாரிக்கலாம். சோ இதை கிட்டத்தட்ட இவங்க ஒரு 60% கண்டுபிடிச்சாங்க. இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் விட்டுட்டோம்னா ஃபுல்லா கண்டுபிடிச்சிருவாங்க. சோ அதுக்கப்புறம் நம்மள இவன் மொத்தமா க்ளோஸ் பண்ணிடுவான், இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடே இருக்காது அப்படின்ற ஒரு பயத்துல இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அட்வான்ஸ்டா நம்ம இவனை அதுக்கு முன்னாடியே அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஈரானை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஆரம்பிச்சதுதான் இந்த பிரச்சனை. ஆபரேஷன் ரைசிங் ஸ்டார் அப்படின்ற ஒரு ஆபரேஷனை ஈரான் மேல அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் இஸ்ரேல் அறிவிப்பு கொடுக்குறாங்க. அதுக்கு ட்ரூ ப்ராமிஸ் அப்படின்ற இன்னொரு ஒரு ஆபரேஷனை ஈரான் கையில எடுத்து திரும்ப ஈரான் வந்து இஸ்ரேல் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்படி தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இப்ப நிறைய இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒண்ணு கூட ஆரம்பிக்குது. எந்த மாதிரி நாடுகள் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஈரான் வந்து ஒன்று கூடிட்டாங்க. அது மட்டும் இல்லாம துருக்கி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க.
நம்மள இப்படியே விட்டோம்னா அவங்க எல்லாருமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சீக்கிரமே நம்ம இஸ்லாமிய மக்கள் எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, சோசியல் மீடியா ரிலேட்டடாவும் சரி, நம்ம அணு ஆயுதங்கள் தயாரிக்கிற விஷயத்துலயும் சரி, எஜுகேஷன்லயும் சரி, நம்ம எல்லாருமே இன்னும் அப்டேட் ஆகணும். நம்மளோட பலத்தை வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும். அப்படி ஸ்ட்ராங் பண்ணல அப்படின்னா சீக்கிரமே இஸ்லாமியம் அப்படின்ற ஒரு சமூகமே இந்த பூமியில இருக்காது அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து துருக்கி வெளியிட்டு, இப்ப துருக்கி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க ஈரானோட ஜாயின் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்றது அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. சரி, இப்ப இஸ்லாமிய நாடுகள் ஃபுல்லா ஒண்ணு கூடுச்சு அப்படின்னா இஸ்ரேல் வந்து என்ன ஆகும்? ஆல்ரெடி ஈரான் இவ்வளவு பெரிய நாடு, அதுல இத்தனைக்கான நாடு தான் இஸ்ரேல், அந்த அளவுக்கு சின்ன நாடு. சோ அவங்க 2000 கிலோமீட்டர் தொலைவுல இருந்து மாத்தி மாத்தி சண்டை போட்டு இருக்காங்க. இதே சில பேருக்கு தெரியாது, துருக்கியும் சாரி ஈரானும் இஸ்ரேலும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடைப்பட்ட தொலைவு கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர். அதுக்கு இடையில வந்து ஏகப்பட்ட நாடுகள் இருக்கு. சோ அந்த நாடுகளெல்லாம் தாண்டி தான் வான்வெளியில வந்து இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி முக்கியமான இடங்களா பார்த்து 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 அடிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து எந்த மாதிரி ஒரு இடத்த வந்து பிடிச்சாங்க அப்படின்னா, ஈரான் நாங்க வந்து யுரேனியம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க ஒரு இடம், அதோட நேம் வந்து நட்டான்ஸ். சோ அந்த நட்டான்ஸ்லயே தூக்கி போட்டு யுரேனியம் அதை வந்து பிளாஸ்ட் பண்ணாங்க. சோ இப்ப யுரேனியம் தயாரிக்கிறதும் கொஞ்சம் வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. சோ அதனாலதான் துருக்கியை சப்போர்ட் பண்றாங்க. இவன் என்ன, நம்ம யுரேனியம் தயாரிச்சு சீக்கிரமே நம்மளோட பலத்தை வந்து பில்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதையே பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கோபமாய் இருக்கிற எல்லா இஸ்லாமிய நாடுகளும் ஒண்ணு கூடுது. சோ இஸ்லாமிய நாடுகள் ஒண்ணு கூடுது, இஸ்ரேல் இந்த இடத்துல அடி வாங்குது. அப்ப அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். சந்தேகம் வந்து இனி யாரும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு முழு சப்போர்ட்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு விஷயம் வந்து தோணலாம். ஆனா இந்த இடத்துலதான் இருக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட். ட்ரம்ப் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க கொஞ்ச நாள் சண்டை போடட்டும் அப்படின்னு சொல்லி சண்டை போட விட்டுட்டாரு. அவங்க வந்து ஓப்பனா நாங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னும் ட்ரம்ப் வந்து சொல்லவே இல்லை. ஆனா இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நாங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி, அதாவது இஸ்ரேலுக்கு தான் பாதிப்பு வந்து இப்ப வர கொஞ்சம் அதிகமாயிருக்கு, ஈரானுக்கும் அதே அளவுக்கு பாதிப்பு இருக்கு. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து சின்ன நாடு, அவங்க பயந்துகிட்டு மோஸ்ட்லி இந்த மாதிரி சின்ன நாடுலாம் என்ன பண்ணுவாங்க, அதுவும் இவ்வளவு பெரிய பெரிய இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒண்ணு கூடும் போது அந்த இஸ்ரேல் வந்து என்ன பண்ணுவாங்க, மத்த நாடுகள் அந்த இடத்த இருந்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே நாங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம், போரை வந்து நிப்பாட்டலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அமைதி அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தைக்கு இடையே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த சின்னதா கொஞ்ச நேரம் இந்த போரை வந்து ஒத்தி வைப்போம் அப்படின்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. அவனை அடிச்சான்ல நான் அவனை சும்மாவே விட மாட்டேன், திரும்ப அடிக்கிற வர போர் ஓயவே ஓயாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஈரான்ல உள்ள கமேனி அவர் தான் வந்து அவங்க வந்து காட் மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வாழ்ற ஹிட்லர் அப்படின்ற மாதிரியும் நெதன்யாகு சொல்றாரு. ஏன் ஹிட்லர் அப்படின்னு சொல்றாருன்னா, ஹிட்லர் வந்து ஒரு காலத்துல யூதர்களா கொண்டு குவிச்சாரு. சோ அதனால இவனும் அந்த ஹமேனி அப்படின்ற ஒரு தலைவரும் இஸ்லாமிய மக்களோட சேர்ந்த ஒரு நபர். சோ அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இவரும் யூதர்களை ஃபுல்லா கொல்லணும், இஸ்ரேலை அழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் செயல்படுறாரு. சோ அதனால நாங்க அவரை பதவியிலிருந்து தூக்கி விடுறது அப்படின்றது எங்களுக்கு 2 நிமிஷம் வேலை, நாங்க அதை பண்ண மாட்டோம். ஆனா அவரை கொல்றதுதான் எங்களோட முழு முழு குறிக்கோளாவே இருக்கு, சீக்கிரமே நாங்க அவரை கொல்லுவோம் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் வந்து இன்னைக்கு காலையில போர் நடந்துகிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு விடுறாங்க. எப்படி ஒரு நபரை டார்கெட் பண்ணி அடிக்க முடியுமா அப்படிங்கன்னா, இஸ்ரேல் வந்து இவ்வளவு நாள் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க, எந்த இடத்துல அதிகமா யுரேனியம் தயாரிக்கப்படுது அப்படின்ற இடத்துல செலக்டிவா பார்த்து பார்த்து துல்லியமா டார்கெட் பண்ணி அடிச்சாங்க. சோ ஹமேனிய அடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. சோ இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இந்த அறிவிப்பை வெளியே விட்ட உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, ட்ரம்ப் வந்து அந்த பக்கம் இவன் சொல்றது கரெக்ட், நீ நெதன்யாகு நீ இதை பண்ணு, இதை பண்ணாதான் இந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வரும், அப்பாவி மக்கள் வந்து இந்த போர்ல இருந்து தப்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து சடனா வந்து இப்படி சொல்றோமோ உலக மக்கள் ஃபுல்லா ஏன்னா இப்ப இவ்வளவு நாளா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணல, சரி ஈரானை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் பண்ணல. ஒரு பெரிய மனுஷன் மாதிரி இந்த ட்ரம்ப் வந்து நடந்துக்கிறல, நாட்டாம தன்னோட வேலையை ஒழுங்கா பண்ணல அப்படின்ற மாதிரி உலக மக்கள்லாம் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல சடனா வந்து ஆமா ஹமேனியை போட்டா அந்த விஷயம் வந்து சீக்கிரமே சரியாகும் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா அவரும் மிகப்பெரிய தலைவர் தான் ஈரான்ல. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த ஹமேனியை போட்டா இந்த பிரச்சனை, அதாவது ஹமேனி இருக்கார்ல, அவரை வந்து என்ன சொல்றது, அவரோட உயிரை எடுத்தா இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஹமேனி அவரை வந்து அட்டாக் பண்றது ஈஸியான விஷயமா அப்படின்னு அது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். ஏன்னா சின்ன நாடு இஸ்ரேல், மிகப்பெரிய நாடு ஈரான். அந்த ஈரானுக்குள்ள அந்த ஹமேனி எங்க இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இஸ்ரேல் வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா அந்த இடத்த டார்கெட் பண்ணி அடிக்கும் போது அவங்க கிட்டையும் நிறைய அணு ஆயுதங்கள் இருக்கு, அதையும் வானத்திலேயே பிளாஸ்ட் பண்ற அளவுக்கு ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த நாடா இருக்கு. சோ இஸ்ரேல் வந்து அந்த விஷயத்தை இப்ப கையில எடுத்திருக்காங்க. ஹமேனியை நாங்க சீக்கிரமே கொல்லுவோம், அந்த அமைதி அப்படின்ற பேச்சுவார்த்தை, பீஸ் டாக் அப்படின்ற ஒரு அந்த வார்த்தைக்கு அந்த இடத்துல இடமே கிடையாது, நாங்க தொடர்ந்து போற நடத்திக்கிட்டே இருப்போம், இதுதான் எங்களோட முடிவு அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொல்றாரு. இன்னொரு பக்கம் இஸ்லாமிய நாடுகள் ஃபுல்லா ஒண்ணு கூடி இஸ்ரேலை அடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இஸ்ரேல் அடிச்சா இஸ்ரேலுக்கு எந்தெந்த நாடுகள் ஆதரவா வரும் அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி அந்தந்த நாடுகள்லாம் ஆதரவா வந்தா, அமெரிக்கா போன்ற மிகப்பெரிய நாடுகள் ஆதரவா வந்தா ஈரான் இந்த மாதிரி இஸ்லாமிய நாடுகள் தாங்குமா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு இந்த வீடியோ முடிஞ்சா நீங்க ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye, see you.